Gem Bhakti ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். அறிந்தும் அறியாமலும் நிகழ்ச்சியில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். உங்கள் வீட்டு வாசலில் இந்த அடையாளங்களை வையுங்கள், அதிர்ஷ்டம் உங்கள் வீடு தேடி வரும். நாம் குடியிருக்கும் வீட்டில் நேர்மறை ஆற்றல் நிறைந்திருந்தால்தான் அந்த வீட்டில் செல்வம் பெருகும். நேர்மறை ஆற்றல் என்பது வீட்டின் பிரதான வாசலின் வழியாகத்தான் நுழைகின்றது. எனவே வீட்டில் ஆற்றல் நிரம்பி இருக்க வேண்டுமானால் வீட்டின் பிரதான வாசல் கதவில் குறிப்பிட்ட சில அடையாளங்களை தொங்க விடுவதின் மூலம் அந்த வீட்டில் செல்வம் பெருகுவதோடு எப்பொழுதும் அந்த வீடு அதிர்ஷ்டமாக இருக்கும். அந்த வீட்டில் உள்ளவர்கள் தங்கள் தொழிலில் நல்ல வெற்றியை காண்பார்கள். ஓம் என்னும் அடையாளமானது ஒரு மங்களகரமான அறிகுறி. அந்த அடையாளத்தை வீட்டு பிரதான வாசலில் வைத்தால் வீட்டில் உள்ள வாஸ்து தோஷத்தை நீக்கி வீட்டில் செல்வம் அதிகரிப்பதற்கான வழியை திறக்கின்றது. ஒருவேளை உங்களால் இந்த அடையாளத்தை வாங்க முடியாவிட்டால் மஞ்சள் மற்றும் குங்குமத்தை பயன்படுத்தி ஓம் அடையாளத்தை வரையலாம். நீங்கள் நிரந்தரமான அடையாளத்தை உருவாக்க விரும்பினால் பெயிண்டையும் பயன்படுத்தலாம். அடுத்து இந்தியாவில் உள்ள பெரும்பாலான வீடுகளின் பிரதான வாசலில் சுப லாப அடையாளங்கள் இருப்பதை காணலாம். சுப லாப அடையாளங்கள் என்பது விநாயக பெருமானின் மகன்களாக நம்பப்படுகின்றது. இதில் சுப என்பது புனிதமான மற்றும் மங்களகரமானதை குறிக்கின்றது. அதே சமயம் லாபம் என்னும் அடையாளம் செல்வம் மற்றும் செழிப்பை குறிக்கின்றது. வாஸ்துபடி இவ்விரண்டையும் வீட்டின் பிரதான வாசலில் வைக்கும் போது வீட்டில் செல்வமும் அதிர்ஷ்டமும் பெருகும். அடுத்து ஸ்வஸ்திக் சின்னத்தை வீட்டு வாசலில் வைத்தால் அது வீட்டில் நேர்மறை ஆற்றல் ஓட்டத்தை அதிகரிக்கும். இந்த சின்னம் கடவுளின் இருப்பிடம் என்று அழைக்கப்படுகின்றது. அதாவது இந்த ஸ்வஸ்திகா சின்னம் தெய்வங்கள் வசிக்கும் இடமாகும். இந்த ஸ்வஸ்திகா அடையாளம் வரையப்பட்ட இடத்தில் செல்வமும் செழிப்பும் பொங்கி பெருகும் என்பது ஐதீகம். வாஸ்து சாஸ்திரப்படி இந்த அடையாளத்தை வீட்டின் நுழைவு வாசலில் கல்லாப்பெட்டி, பணப்பெட்டி, கணக்கு புத்தகங்கள், பூஜை அறை போன்றவற்றில் வைக்கலாம். விநாயக பெருமானை ஒருவர் மனதார வணங்கினால் அவர் தனது பக்தர்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தையும் ஞானத்தையும் தருவதாக நம்பப்படுகின்றது. மேலும் ஒவ்வொரு பூஜையின் தொடக்கத்திலும் முதலில் விநாயகரைத்தான் வணங்குவோம். இப்படியான முதன்மை கடவுளான விநாயகரை வீட்டின் பிரதான வாசலில் வைத்தால் அது வீட்டிற்கு செல்வத்தையும் செழிப்பையும் நிம்மதியையும் தரும்.
துளசி செடி வீட்டிற்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தருவதாகவும் பணம் தொடர்பான பிரச்சனைகளை தவிர்க்கவும் கருதப்படுகின்றது. துளசி செடி வைத்திருப்பது கண் திருஷ்டி மற்றும் பிற சூனியங்களில் இருந்து பாதுகாக்கப்படுகின்றது. துளசி செடியை பால்கனியில் அல்லது ஜன்னலுக்கு அருகில் வடக்கு அல்லது வடகிழக்கில் வைக்கலாம். வாழ்க வளமுடன். மீண்டும் அறிந்தும் அறியாமலும் நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.